வெள்ளிக்கிழமையில் சொல்ல வேண்டிய மகாலட்சுமியின் போற்றி துதிகள் ஓம் அலர்மேலமர்ந்த அன்னையே போற்றி ஓம் அழகுடைய தெய்வம் ஆனவழி போற்றி ஓம் அழிவிலா செல்வம் அழிப்பவளே போற்றி ஓம் அன்புரு கொண்டு திகழ்பவளே போற்றி ஓம் அருள்வடிவான அம்பிகையே போற்றி ஓம் அரங்கன் திருமார்பில் இருப்பவளே போற்றி ஓம் அன்பர் தமக்கருள் ஆதிசக்தியே போற்றி ஓம் அஞ்சாத நெஞ்சம் கொண்டவளே போற்றி ஓம் அரும்பொருள் அனைத்தும் அளிப்பாய்ப் போற்றி ஓம் அந்தமில்லா பரம்பொருள் ஆனவழி போற்றி ஓம் அங்கமதில் அமர்ந்தருள் செய்பவழி போற்றி ஓம் அலர்மேல் மங்கை தாயி போற்றி ஓம் அன்புடையார் இல்லம் இருப்பாய் போற்றி ஓம் ஆனந்த நிலையத்தில் அமர்ந்தவழி போற்றி ഓം ആഗമങ്ങൾ പോറ്റും അംബികയെ പോറ്റി ഓം ആദവൻ തൊളുതേറ്റും ദേവിയെ പോറ്റി ഓം ആമ്പലിൽ വാഴുക അന്നയെ പോറ്റി ഓം ആളവായമക്കാദരവ് പോറ്റി ഓം ആദാരമായ ദൈവം പോറ്റി ஓம் அருள் அருள்தரும் அன்னையே போற்றி ஓம் ஆறுதலை அழிக்கவல்ல அஞ்சுகமி போற்றி ஓம் ஆலகாலத்தை அமுதமாக்கி அருளியவளே போற்றி ஓம் ஆளியில் துயின்ற அன்னையே போற்றி ஓம் ஆவாரம் பூச்சூடி மகிழ்வாய் போற்றி ஓம் ஆக்கலும் அழிவின்றி காப்பவளே போற்றி ஓம் ஆனந்த வாழ்வருள் தேவி போற்றி ஓம் இன்பம் இருப்பாய் போற்றி ஓம் லக்ஷ்மியே போற்றி ஓம் இல்லமெங்கும் இருந்து அருள்பவளே போற்றி ஓம் இதமாய் இன்பம் அளிப்பாய் போற்றி ஓம் இன்னல் அகற்றிடும் இன்ப வல்லியே போற்றி ஓம் இவ்வுல பேரானந்த அரசியே போற்றி ஓம் இறைவன் இதயத்தில் அமர்ந்தவழி போற்றி ஓம் இம்மையிலும் மறுமையிலும் துணையாவாய் போற்றி ஓம் இகவாழ்வில் இன்பம் அளிப்பவளே போற்றி ஓம் இன்முகத்துடன் காட்சி தருவாய் போற்றி ஓம் இன்னிசையால் பாட்டையீவாய் போற்றி ஓம் இசை கவிதனை எமக்குத் தருபவளே போற்றி ஓம் ஈயும் பண்பினை யுடையவளே போற்றி ஓம் உலகிற்கும் முதல்வி போற்றி ஓம் ஈனமிகு பிறவியை தவிர்ப்போய் போற்றி ஓம் ஈசவதற்கென்றே பிறந்தாய்ப் போற்றி ஓம் ஈரமுள்ள நெஞ்சுடைய நாயகியே போற்றி ஓம் ஈவார் இல்லம் அமர்ந்தாய்ப் போற்றி ஓம் பலனை ஈவாய் போற்றி ஓம் ஈன்றெடுத்த எமது தாயே போற்றி ஓம் உலகத்தில் செல்வம் அளிப்பாய் போற்றி ஓம் உகந்து வரமளிக்கும் முத்தமியே போற்றி ஓம் உயிர்களில் உயிராயிருப்பவளே போற்றி ஓம் உசிதமாய் திருமலையில் போற்றி ஓம் உதயமாயுதிக்கின்ற உன்னதமானவழி போற்றி ஓம் உண்மையின் நுறைவிடமானவழி போற்றி ஓம் உந்தியத்தோன்மார்பில் உறைபவளி போற்றி ஓம் உலகெலாம் தொழுதிடும் முத்தமியே போற்றி ஓம் ஊக்கம் எக்களிக்கும் முத்தமையே போற்றி ஓம் ஊட்டியே அமுதால் வளர்த்தவழி போற்றி ஓம் ஊனுடை உலகுக்கு அளிப்பாய் போற்றி ஓம் ஊர் நடுவில் அமர்ந்திட்ட உகந்தவழி போற்றி ஓம் ஊழ்வினை மாற்றிடும் வல்லவழி போற்றி ஓம் ியம் செய்ய தூண்டிய உபவியே போற்றி ஓம் ஊருணியாய் ஊர் நடுவே இருப்பாய் போற்றி ஓம் ஊக்கமும் ஆக்கமும் தருவாய் போற்றி ஓம் ஊரறியமை காக்கும் தாயே போற்றி ஓம் காலத்திலும் இருக்கும் என் அன்னையே போற்றி ஓம் எள்ளளவும் குறையில்லாது காப்பாய் போற்றி ஓம் எல்லோரும் வணங்கிடும் தெய்வமே போற்றி ஓம் எல்லையில்லா இன்பம் தருபவளே போற்றி ஓம் என்றும் எம்முள்ளத்தில் இருப்பாய் போற்றி ஓம் எண்ணத்தில் நிறைந்து எம்மை காப்பாய் போற்றி ஓம் ஏகசக்கரபதியான என் தாயே போற்றி ஓம் ஏக்கம் அகற்றிடும் அன்னையே போற்றி ஓம் ஏணியாயிருந்தென்னை ஏற்றுவாய் போற்றி ஓம் ஏற்றமதை அளித்திடவே வந்தருள்வாய் போற்றி ஓம் ஏதிலார் குற்றங்களை தருவாய் போற்றி ஓம் ஏழுல காலும் என் அன்னை யானவளே போற்றி ஓம் ஏரம்பனை மருமகனாய் கொண்டவளே போற்றி ஓம் ஐயம் அகற்றி அருள்கின்ற தாயே போற்றி ஓம் ஐங்கரனுக்கு உகந்து வரமளித்தாய் போற்றி ஓம் திகழும் அன்னையே போற்றி ஓம் ஐயமில்லா வாழ்வை அருள் விடுவாய் போற்றி ஓம் ஐஸ்வரியும் ஈயும் அம்பிகையே போற்றி ஓம் ஐயப்பாடறியாத அன்னை யானவளே போற்றி ஓம் மை ஒருவழே போற்றி ஓம் ஒருங்குசேர் நற்கவியை நல்குவாய் போற்றி ஓம் ஒயிலாய் பக்தர்மனம் அமர்ந்தாய் போற்றி ஓம் ஒருமை மகளாய் இருப்பவழி போற்றி ஓம் ஒபிர்வு நிறையுடைய உத்தமியே போற்றி ஓம் மை குலையாமல் காத்திடுவாய் போற்றி ஓம் ஒருத்தல் அறியாத அறியாதவழி போற்றி ஓம் ஓம் என்னும் சொல்லில் உதித்தவழி போற்றி ஓம் ஓயாத கவலையை ஒழிப்பாய் போற்றி ஓம் ஓரட்டு லக்ஷ்மியாய் திகழ்வாய் போற்றி லா வரமளிப்பாய் போற்றி ஓம் ஓயாமல் பக்தர் குறைகளை போற்றி ஓம் ஓதிய வழியில் நின்றுட போற்றி ஓம் ஓடம் போன்று வாழ்வை போற்றி ஓம் ஓதும் வேதமதை எனக்கு உரைப்பாய்ப் போற்றி ஓம் ஓதாது உணர்ந்திடவே செய்வாய் போற்றி ஓம் ஓதவ கடலினில் உறங்குவாய் போற்றி ஓம் ஓமம் செய்திடவே உதவிடுவாய்ப் போற்றி ஓம் ஓதிய கவியனைத்தும் உலகறிய செய்வாய்ப் போற்றி ஓம் ஓய்வின்றி உழைத்திடும் முத்தமியே போற்றி ஓம் ஓச்சமெனும் கீர்த்திதனை அளிப்பாய் போற்றி ஓம் அவுடதமாயிருந்து நோய் தீர்ப்பாய் போற்றி ஓம் வையை போல் போற்றி ஓம் அவுபாசனம் செய்ய அருள்வாய் போற்றி ஓம் ஔவையின் பொன்மொழி போல் வாழ்த்துவாய் போற்றி ஓம் ஔவியம் அகற்றும் அலைமகளே போற்றி போற்றி